எல்லோருக்கும் வணக்கம் என்பர்களே கன்னிராசி அன்பர்களே என்ன சொல்கிறது சார் இல்லைங்களா ஒரு ஜேக்பர்ட்டான காலம் அப்படின்னே சொல்லலாம் கடந்த இரண்டு வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் மருத்துவத்தினால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அஞ்சாறு நாள் கிடந்ததுக்கும் நீங்கள் மனக்கஷ்டத்தை விட உடல் கஷ்டம் அதிகமாகப்பட்டு அதனால் மன வருத்தம் ஆகி தூங்காமல் பல நாட்களை கழித்ததுக்கும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடியெலாம் நீங்கள் வந்து இப்போ அப்படியே எப்படிடா உயிர் புழைப்போம் அப்படிங்கிற ரேஞ்செலாம் தாண்டி வந்ததுனால் இனி வரக்கூடிய காலங்கள் கடவுள் பொற்காலமாக கொடுக்குறாரு அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நிறைய பேர் இந்த கண்ணீராசியில் பல கஷ்டங்களை அனுபவிச்சிங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய கமெண்ட்ஸ் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பீங்க அவங்கலாம் இனிமேல் எப்படி இருக்கு போது நம்ம பார்க்க போகிறோம் நிறைய பேர் தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க கீழே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பிரபல ஜோதிடனுடைய நம்பர் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய தமிழ் நடிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் மூன்று லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய நடிகர்களுக்கும் இவர் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு அவரோட நம்பர் டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஜஸ்ட் நீங்கள் ஃபோல் கார் மூலமாகவே நீங்கள் வந்து அது எல்லாமே சரி பண்ணி பேசிக்கலாம் ஆஃபீஸும் ஒரு ரெண்டு மூணு பிரான்ச் இருக்குது அவர் இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான் அவர் வந்து குரு மாதிரி ஸோ அதனால் அவர்கிட்ட நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணி அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரி சார் இந்த கண்ணிராசியை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் கண்ணீராசியில் பிறந்தவர்கள் அதிகமாக இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க ப்ளே பாயாக இருப்பாங்க இந்த மாதிரி நிறையா ஆண்கள்ட்ட பேசுவாங்க பெண்கள் பேசுவாங்க இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க கண்ணீராசி அப்படி ஒரு ஆளே கிடையாது கண்ணீராசி லவ் செட் ஆகுதுங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி மாதிரி தான் இருக்கும் ஆனால் பேசுகிறது எல்லாத்தையும் பேசுவாங்க எதிர் பாலின ஈர்ப்பு இருக்கிறவங்க ஆண்களாக இருந்தால் பெண்கள்ட்ட நிறையா பேசுவாங்க பெண்களாக தான் ஆண்கள் நிறையா பேசுவாங்க ஆனால் லவ்வுங்கிறது ஒன்று செட்டாக இருக்காது அந்த மாதிரி தான் இருப்பாங்க இது வந்து ஒரு கண்ணீராசி பற்றி அவங்களாவே ஒன்று ஊருக்குள்ளே கிளப்பி விட்றதா இந்த மாதிரி பண்புலங்களில் தான் ஸோ மற்றபடி இந்த ராசி இருக்கிற இடத்துல ஒரு கலகலப்பு இருக்கும் சந்தோஷம் இருக்கும் இவங்க ஒரு எப்படி சொல்கிறது எவ்வளோ கலகலப்பாக சந்தோஷமாக இருந்தாலும் சின்ன கரெக்டான ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் ரீதியான விஷயத்திலையோ லைஃபுக்கோ இது இப்படி தான் இருக்கணும் சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுதான் வந்து இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கன்னிராசி கடந்த சில வருடங்கள்லாம் ஒரு அஞ்சு ஆறு வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு இருந்திருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன் ஒரு கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டவங்க அதுக்கப்புறம் குழந்தையாக கஷ்டப்பட்டுருப்பாங்க இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இவங்க தாண்டி வந்திருப்பாங்க உடல் ரீதியான விஷயங்களில் சென்ற வருடங்கள் இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி நாலு கட் காலகட்டங்களில் பட்டாத பாடுபட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னலான ஒரு நாட்களாலாம் இருந்திருக்கும் அது அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன ஒரு கண் திறந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கரெக்டாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அக்டோபர் நவம்பர்லாம் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவ ரீதியான விஷயங்களில் இருந்திருப்பீங்க அந்த மருத்துவ ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டிசம்பருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மருத்துவ ரீதியான விஷயங்கள் ஒரு நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க மருந்து விஷயங்களில் நிறைய பயன்படுத்திடுவீங்க ஏதோ ஒரு இன்ஜெக்ஷனோ இன்சுலினோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால பண்ணியிருப்பாங்க நிறையா ஆப்ரேஷன்கள்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க அந்த அதனால் உயிர் தப்பிச்சதே பெருசு சார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து வந்திருப்பீங்க எப்படி தான் உயிர் தப்பிச்சினே தெரில பல இன்னல்களை தாண்டி இப்போ தான் கொஞ்சம் உயிர் தப்பி சொல்லி வந்திருக்கும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் வந்திருப்பீங்க கடவுள் புண்ணியத்தில் இனிமேல் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய விஷயம் சார் அவ்வளோ பெரிய இதை தாண்டி வந்திருக்கோம் இன்னும் மருந்து மாதிரிலாம் எடுத்துகிட்டு தான் இருக்கும் தூக்கம் கட்டுகிட்டு தான் இருக்குது அப்படின்லாம்ங்கிறவங்களுக்கு சார் ஒரு கண்டத்தை தாண்டிட்டிங்க இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சந்தோஷம் தான் ஸோ எல்லார் லைஃப்லேயும் ஒரு மிகப்பெரிய இறக்கம் வரும் அந்த இறக்கத்தை தாண்டிட்டீங்க இதுக்கு மேலே மேடு தான் சந்தோஷம் தான் மகிழ்ச்சி தான் அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணம் முழுவாயிருக்கும் உடனே குழந்த இல்லாமல் இருந்தால் குழந்த பிறந்திருக்கும் கல்யாணவாதிகள் கல்யாணம் ஆகிருக்கும் உடல் ரீதியான பெரிய விஷயமா இருந்தவங்கலாம் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணி விட்ருப்பாங்க மற்றவத்துக்கு நீங்கள் பல லட்ச ரூபா பல விஷயம் செலவு பண்ணியிருப்பீங்க அதன் மூலமாக சந்தோஷம் கிடைச்சிருக்கும் அப்பாடா அப்படின்னு உங்கள் ஃபேமிலியும் சந்தோஷப்பட்டிருக்கும் நீங்களும் சந்தோஷப்பட்டு வெளியே வந்திருப்பீங்க ஏதோ ஒன்று அப்படியே காப்பாற்றிட்டாங்கப்பா ரேஞ்சில் தான் நீங்கள் வந்து வெளியே வந்திருப்பீங்க அந்த மாதிரி ஒரு தருணத்தில் தான் வந்து கடவுள் உங்களை வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருப்பார் இனி வரக்கூடிய காலங்கள் சந்தோஷம் வும் மகிழ்ச்சியாகவும் மனம் பொங்கும் ஒரு நல்ல விஷயங்களாகவும் இனிமேல் கடவுள் கொடுக்க போறார் ஒரு நிதர்சனமான உண்மை அது மட்டும் இல்லாம வந்து பல கஷ்டங்கள் பட்டவங்க கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் பல கஷ்டங்கள் நீங்கள் என்ன தான் ஜோசியை பார்த்து என்ன தான் கேட்டதால ஒரு மன நிமிதாக தான் இருந்திருக்குமே தவிர பல பல கஷ்டங்கள் பட்டுருப்பாங்க சரி இப்போ நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது இதெல்லாம் நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் சக்சில் சொல்லிட்டு தரப்பீங்க இப்போ நான் சொன்னது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் சக்சிஸ்ட் போய்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பற்றி நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம கன்சக்ட்ஸ் பண்ணிவிடுங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் சரி இப்போ இந்த பிரச்சனைலாம் தாண்டி வந்தாச்சு ஓகே இன்னமே சின்ன சின்ன கடன்லாம் இருக்குது கடன் பிரச்சனைலாம் நிறையா இருக்கு அதுதான் சரி பண்ணல உடல் ரீதியான பிரச்சினையும் சரி தான் வருது அது எப்போ தான் சரியாகும் தூக்கமின்மை வந்து நிறையவே இருக்குது அது எப்போ தான் சரியாகும் சார் இப்போ இனிமேல் வரக்கூடிய லைஃப்பில் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது இதுதான் உங்களோட கேள்வியாக இருக்கும் சார் இனிமேல் வரக்கூடிய லைஃப்பில் நீங்கள் எது தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நேரம் அது வந்து நல்ல ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்த விஷயம் அப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா கல்யாணத்தின் மூலமாக நன்மை நடக்க போகுது குழந்த பிறந்தால் குழந்தையின் மூலமாக நன்மை நடக்க போகுது ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது உங்களோட பெற்றோர் மூலமாகவோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடமாற்றத்தினால மாறி இருப்பீங்க ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்கள் நடுவில் நடந்திருக்கும் உங்களோட கல்யாணம் ஆயிருந்தால் அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருப்பீங்க ஒரு மூணு நாலு மாதம் அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் ஒரு ரெண்டு மூணு மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளிலேயே நீங்க வந்து மாறி தான் இருந்திருப்பீங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து தான் இருந்திருப்பீங்க அப்படி இல்லைனா அஞ்சு நாள் நீங்க ஹாஸ்பிட்டல்லையாவது இருந்துட்டுதான் வந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு யாருக்காவது ஒரு பிரச்சனைக்காகாவது நீங்கள் போய் இருந்துட்டு தான் வந்திருப்பீங்க இல்லையா ஜெயிலே இருந்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துருக்கும் அந்த கட்டத்தெல்லாம் தாண்டியாச்சு அந்த கண்டத்தெல்லாம் தாண்டியாச்சு இதுக்கு மேலே நன்மைகள் மட்டும்தான் உங்களோட லைஃப்பில் அந்த நன்மைகளான லைஃப் எதை பொறுத்து அமைப்போகுது அப்படின்னா தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சந்தோஷம் மட்டுமே இனி வரப்போகுது அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது துர்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் காமாட்சி வழிபாடு பண்ணுங்கள் காமாட்சி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை அள்ளித்தரப்போகுது ஸோ இந்த காமாட்சி வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு நீங்கள் வந்து ஒரு உணவு அளிக்கிறது அந்த காமாட்சிக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு பெண் யாராவது நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உணவு அளிங்க இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க காஞ்சி காமாட்சி அதோடய விஷயம் எல்லாமே சொல்லுவாங்க காமாட்சி அம்மன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா ஒரு மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கும் ஒரு உடல் ரீதியான விஷயங்களுக்கும் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம் காமாட்சி இது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை காமாட்சி அம்மனை வந்து ஏன் வழி பண்ணு எதுக்கு வழி பண்ணு நிறைய பேர் தெரியறதில்ல ஒரு நிறையா நான் கதைகள் கேட்டிருக்கேன் நிறையா வீடியோக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் அது மட்டும் சாப்டரை நான் சொல்லலை அதை மட்டுமே வச்சு நான் அதை சொல்லலை சில இடங்கள்லாம் நான் சில கதைகளை தேடி போகும்போது அந்த இடத்துல நான் பார்த்த வைத்திய சாலைகள்லேயும் சரி அதே மாதிரி சில பழங்காலத்தில் மருத்துவ குறிப்புகள் எழுதுவாங்க பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சா சரி பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே வணங்கிய முதல் தெய்வம் காமாட்சி இன்றைக்குமே நாங்கள் நிறையா விஷயத்தில் நான் அந்த விஷயத்தை பார்த்துருக்கேன் அந்த மாதிரி வணங்கக்கூடிய தெய்வம் தான் காமாட்சி உடல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து இருந்து நீங்கள் விலகுவதற்கும் உங்களுக்கு இனி வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் உங்களை வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி ஓம் காமாட்சியம்மனே போற்று ஓம் காமாட்சியம்மனே போற்றி ஓம் காமாட்சியம்மனே போற்று அப்படின்னு மறக்காம மூணு தடவை டைப் பண்ணிவிட்டு கமெண்ட்ரெக்ஷன் டைப் பண்ணிட்டு ஃப்ரீ டைம்லாம் நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள் சொல்லி பார்த்துட்டு இனி எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ யாராவது ஒரு அம்மா நிற்கிறாங்க அப்படின்னா இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தயிர் சோறோ லெமன் சாதமோ தக்காளி சாதமோ இதோ ஒன்று பிஸ்கெட் தான் சார் இருக்கு கொடுங்க சார் வயிறு நம்பட்டோம் சந்தோஷமாக எங்களுக்கு வயிறு நப்பி விட்டிங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்க போகுது அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி மட்டும் கிடைக்க போகிறதில்ல பல நன்மைகள் நடக்கும் போது நீங்கள் ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்களேன் இப்போ நான் சொன்ன விஷயத்தை ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்கள் ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா செலவாகுமா பிஸ்கெட்டு நீங்கள் வண்டியில் போகும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு மில்க் பிக்கேஸ் எடுத்து கொடுங்க அவங்க சாப்பிட்டோம் அவங்க சாப்பிட்றது நீங்கள் பாருங்கள் ஒரு நான் ரெண்டு வாழ்த்து அவங்க முடிஞ்சால் உங்களால் நல்லா இருப்பா அப்படின்னு அவங்க வந்து நம்மளை சொன்னாங்க அப்படின்னா அது போதும் சார் உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன் அது அதுவும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைவு கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அதனால் நீ கவலைப்படவே தேவையில்ல கண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு ப பரவாயில்லையாக இருக்கும் கடந்த காலங்கள் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க இப்போ பார்த்தா எங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல அப்படி இனி வரக்கூடிய காலங்கள் தான் சொல்கிறேன் இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா நடுவில் ரெண்டு மூணு சாப்டர்லாம் இருக்குது ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் இருந்தாலும் பழச கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லன்னு தோணும் ஸோ கடன் பலசோடு இப்போ அதிகமாக தான் இருக்கும் இருந்துட்டு போகும் சார் அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பேக்கப் ரெடியாக தான் இருக்குது நீங்கள் வந்து ஏற்கனவே உங்கள் அப்பா சம்பாதிச்சத்து மேலே நீங்கள் லோன் போடல நீங்கள் சம்பாதிச்சு உங்களோட நீங்கள் சம்பாதிச்சது மேலே தான் லோன் போட்டு கொண்டு வந்துட்டுருக்கீங்க நீங்கள் வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் கொண்டு வந்துருக்கீங்க அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கு இவ்வளோ கடன் இருக்கு நம்மளெல்லாம் சொல்கிறாங்களே அது எதுவும் இருக்குது நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை சார் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்க போது சின்ன சின்ன ஏற்ற இருக்க தான் செய்யும் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நோக்கி ப பிரயாணிக்கிறீங்க அந்த இடத்துல முள்ளு குத்துதுலாம் நீங்கள் பத்து நிமிஷம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அந்த லைட்டாக டக்குன்னு எடுத்து டக்குன்னு எடுத்து மட்டும் நீங்கள் மட்டும் நடந்துகிட்டே இருக்கணும் ஒரு மலை ஏற்றத்தில் சீக்கிரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து கை பற்றி போகும்போது முள்ளு குத்துதுன்னு உட்காந்து அதுக்கு ஒரு நாள் உட்காந்து டென்ஷன் இருக்கக்கூடாது அப்படியே காலைல டக்குன்னு தட்டிட்டு நான் பாட்டுக்கு அந்த பிரயாணத்தில் வெற்றி நோக்கி பிரயாணம் பண்ணிகிட்டே இருக்கணும் ஸோ உங்களோட பிரயாணிக்கக்கூடிய இன்னொரு ராசியானது உங்களோட வீட்டுக்காரரோ உங்களோட மனைவியோ உங்களோட அப்பா அம்மாவோ உங்களோட நட்பு வட்டாரமோ உங்களோட காதலனோ காதலோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து மிக உறுதுணையாக இருப்பாங்க வா கையை புட்டி வா நான் பார்த்துக்கிறேன் உனக்கு என்ன கவலைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அவங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கணும் அப்படி பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்போது உங்களுடைய லைஃப் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ண போது இருக்கலாம் யாரோ ஒருத்தர் நீங்கள் வந்து அவங்க உங்களை முன்னோக்கி கொண்டு போகிற ஒரு ஆளை நீங்கள் கையை இறுக்கி பிடிங்க இறுக்கி பிடிச்சி அவன் மேலே ஏறும்போது அவனுக்கு ஃப்ரீயாக அப்படியே அவனையும் சேர்த்து மேலே ஏற்றி விடுங்க நீங்கள் உங்களால் பணத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னாலும் மனம் உங்களுடைய வார்த்தையின் மூலமாக ஹெல்ப் பண்ணுங்கள் இப்போ அவன் வந்து உங்களை மேலே ஏற்றினான் அப்படின்னா இறுக்கி கையை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இழுக்காதீங்க அவன் கூட இறுக்கி பிடிச்சிக்கோங்க அவனோட சேர்ந்து நீங்களும் மேலே வாங்க அவன் அவன் மேலே ஏறறனா அவன் கூட நீங்களும் சேர்ந்து அவனை பிடிச்சி மேலே ஏற்றிட்டே வாங்க ஒரு மலை ஏறுறான் அப்படின்னா அவனோட பிடிச்சி அவனுக்கு பூஸ்டப்பாக வா வா ஏறலாம் ஏறலான்னு அவனை பிடிச்ச அப்படியே நீங்களும் இழுத்துட்டு வாங்க மேலே ஸோ இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நன்மை போக சார் இதை நீங்கள் வேணால் எழுதி அந்த அந்தளவுக்கு அவ்வளோ அருமையான நன்மை இந்த ச கன்னீராசின் மூலமாக அவங்களோட வீட்டில் வரீங்கன்னு நடக்கும் ஸோ அதனால் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு கவனமாக பண்ணுங்கள் லக் அடிக்க போதா அப்படின்னு நீங்கள் போட்டு அவசரமாக இது பண்ண வேண்டாம் அது தசா புத்தியை பொறுத்து தனிப்படைய ஜாதமாக பொறுத்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் நிறைய வேறுபாடுலாம் இருக்கா சின்ன சின்ன விஷயமாக தான் இருக்கும் ஆனால் நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை அதனால் தனிப்பட ஜாதகத்தையும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க மற்றபடி நீங்கள் வந்து கவலை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு புனிதமான நேரமாக இந்த நேரம் இருக்குது இந்த விஷயங்கள் நான் சொன்னது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஸில் பற்றி விடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் பார்க்குறீங்க நம்ம ஷேனல்க்ரைப் பண்ண மாட்டாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பார்த்துக்கலாம் பெல் பண்ண பிரஸ்மே இதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் தான் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படினு கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களோட நண்பர்களுக்கு குரூப் வாட்ஸ்அப் மூலமாகவோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நான் சொன்னதெல்லாம் உண்மை உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே